நாம் நேசித்த ஒருத்தரை இழக்கும் பொழுது ஆண்டவர் யூஸ்வலாக அங்கே என்ன பண்றாரு, இன்னொருத்தவங்களை அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சு நம்மளை ஆற்றுகிற தேவனா இருக்கிறார். You take care of others. அந்த கேரிங் ஆட்டிடியூட், அந்த பராமரிக்கிற ஒரு தன்மையை தான் ஆண்டவர் வந்து இங்கே வெளிப்படுத்துகிறார். அதோ உன் தாய், அதோ உன் மகன், நீ ஒருத்தர், நீ அவங்கள கேர் பண்ணிக்கோ, நான் இருக்க மாட்டேன் இனிமேட்டு. ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்கு ஆண்டவரை சொல்றதுதான் அவங்கள மெயினாக அவங்க ஆத்மாவை டேக் கேர் பண்ணணும் நம்ம. மூன்றாவதாக யோவான் பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாவது வசனம்.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
இங்க பார்க்கும் பொழுது ஆண்டவர் வந்து தன்னுடைய தாயை நோக்கி இந்த மாதிரி சொல்லுகிறார், அதோ உன் மகன். அந்த அன்பாயிருந்த சீஷனை பார்த்து அதோ உன் தாய் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறதான காரியத்தை பார்க்குறோம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஏசப்பாவுக்கு அருகில இருந்தாங்க, சிலுவைக்கு அருகில இருந்தாங்க அப்படின்னு சொல்லி வேதத்துல போடப்பட்டிருக்கு. ஏன் ஆண்டவர் இங்க அந்த மாதிரி சொல்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்க ஆண்டவர் ஜனங்களுக்கு மத்தியில இல்லை, அந்த இருந்த அவங்க தாய் மகன் அவங்களுக்காக அவர் என்ன பண்ணாரு, மகனாக அவர் மரித்து போக போகிறார். ஸோ அப்போ அந்த தாய்க்கு எப்படியான ஒரு கஷ்டம் இருக்கும், ஒரு மகன் வந்து இப்படிலாம் சிலுவையில் அரிச்சு அவர் வந்து போக போறார் அப்படின்றது ஒன்று. இன்னொன்று, அவர் கூடயே இருந்த சீஷர்கள், அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அன்பாக இருந்த சீஷன், அவருடைய மனநிலைமை எல்லாத்துக்கும் ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்றது, கேயாஸ்ன்னு சொல்லலாம்ல, எப்படி இப்படி நடக்குது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு பதட்ட நிலைமை இந்த மாதிரிலாம் காணப்பட்டிருக்கலாம். அப்போ ஆண்டவர் பார்த்தீங்கன்னா இங்கே சொல்கிறாரு, ஒரு புது ரெஸ்பான்சிபிலிட்டியையும் ஒரு புது ரிலேஷன்ஷிப்பையும் அங்கே டெவலப் பண்ணி கொடுக்கறத நம்ம பார்க்க முடியும். ஸோ அது வரைக்கும் மகனா ஏசப்பா இருந்திருப்பாரு. இன்னைக்கு சொல்றாரு, இப்போ அப்போ சொல்றாரு, நான் இனிமேட்டு இப்போ இருக்க மாட்டேன், நான் வந்து மரிச்சு போயிடுறேன்னு நீங்கள் வந்து கவலைப்படலாம். ஆனால் இனிமேட்டு என்னது உனக்கு, தோ உனக்கு அவரு தான் என்னது உன்னுடைய மகன், உன்னை இனிமேட்டு அவர் என்ன பண்ணுவார், பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே போல அந்த மகன்கிட்டையும் சொல்றாரு, அதோ உன் தாய், நீ வந்து இனிமேட்டு அவங்கள என்ன பண்ணணும், உன்னோட தாயை போல நீங்க என்ன நீ என்ன பண்ணணும், அவங்கள பாவித்து அவங்கள நடத்தணும் அப்படின்னு சொல்லி அங்கே ஆண்டவர் சொல்லுகிறதான காரியத்தை பார்க்க முடியும். ஸோ இங்கே அந்த ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுறதான காரியத்தை இயேசு கிறிஸ்து செய்கிறார். அவர் ஏதோ செஞ்சதான காரியங்கள் எல்லா அந்த பிறந்தது முதல் இந்த நாள் வரைக்கும் அநேக காரியங்களை அவர் செஞ்சுக்கிட்டே வராரு. குடும்பத்துக்காக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கிற ஜனங்கள், அவர் பிதாவினுடைய நோக்கத்தை செய்து கொண்டே வரும்பொழுது இந்த காரியத்தையும் ஆண்டவர் அங்கே என்ன பண்ணுறாரு, அப்படியே ஏனோ தானோன்னு என்ன பண்ணல, விட்டுட்டு போகிற தேவன் கிடையாது. அவர் என்ன பண்றாரு, அங்க அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை வெளிப்படுத்துகிறதான காரியத்தை நம்ம பார்க்க முடியும். ஸோ அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்கிறவர்களாக இருக்கிறோம். நாம் நேசித்த ஒருத்தரை இழக்கும் பொழுது ஆண்டவர் யூஸ்வலாக அங்கே என்ன பண்றாரு, இன்னொருத்தவங்களை அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சு நம்மளை ஆற்றுகிற தேவனாக இருக்கிறார். நம்ம நிறைய நேரத்தில் ஏதாவது ஒன்றத்தை இழந்துட்டு கஷ்டப்படுவோம், பார்த்தா அதுக்கு பதில் இன்னொரு வேற ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை நம்ம வாழ்க்கையில செய்து ஆண்டவர் வந்து அந்த காரிய அந்த கஷ்டத்திலேருந்து நம்மளை மீட்டெடுப்பதை நம்ம பார்க்க முடியும். ஸோ அதே போல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய லைஃப்பில் இன்னைக்கு ஆண்டவர் வந்து அவங்களுக்கு அவங்கெல்லாம் வந்து வேற யாரோ சொந்தமாகவோ அப்படி இல்லாத இருந்தவங்களுக்கே ஆண்டவர் அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணி கொடுக்குறார். ஆனால் இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில் நம்ம யோசிச்சு பார்க்கலாம், எத்தனை பேர் நம்ம நம்ம குடும்பத்து கூட இருக்கவங்களுக்கு கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பையும் இல்லை அந்த ரிலேஷன்ஷிப்புக்கு தக்கதான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்து ஒரு பொறுப்பையும் எடுத்து நம்ம அவங்கள கேர் பண்ணிக்கிறோம். இங்கே இங்கே ஆண்டவர் சொல்லுகிறதான அந்த வார்த்தையில் ஒரு ஹைலைட்டே என்னன்னா, you take care of others. அந்த கேரிங் ஆட்டிடியூட், அந்த பராமரிக்கிற ஒரு தன்மையை தான் ஆண்டவர் வந்து இங்கே வெளிப்படுத்துகிறார். அதோ உன் தாய், அதோ உன் மகன், நீ ஒருத்தர் நீ அவங்கள கேர் பண்ணிக்கோ, நான் இருக்க மாட்டேன் இனிமேட்டு, நீ கேர் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் என்ன பண்ணுறாரு அங்கே வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு நம்மளுடைய லைஃப்பில் ஆண்டவர் நிறைய நேரத்தில் என்ன செய்ய வேண்டியதாக இருக்குது தெரியுமா? நம்மளை பார்த்து, அதோ உன் கணவன், அதோ உன் பிள்ளை, அதோ உன் மாமியார், அதோ உன் சகோதரி, அதோ உன் நண்பன் அப்படின்னு சொல்கிற லெவலில் தான் நம்ம இருக்கிறோம். அப்படி ஆண்டவரை சொல்ல வைக்கலாமா? ஆண்டவர் இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்களையே நம்மளால் டேக் கேர் பண்ணிக்க முடியல, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து செய்ய முடியல அப்படின்னா நம்ம மற்றவங்களுக்கு எப்படி செய்வோம்? கரெக்டு தானே? ஆண்டவர் நம்மளை பார்த்து அந்த மாதிரி சொல் சொல்கிற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது தானே? எனக்கு ஏதோ சொல்கிறதுனால நான் வந்து எல்லாத்துலேயும் கரெக்டுன்னு கிடையாது. அந்த அளவுக்கு தான் நம்ம நம்மளுடைய ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஃபேமிலியில் நம்ம ரத்த சம்பந்தமாக கொடுக்கப்பட்டதான ஒவ்வொருத்தருக்கும் அதுக்கப்புறம் அடுத்தது ஸ்டெப் பை ஸ்டெப்பு, சரியா? நம்ம ரெஸ்பான்சிபிள். ஆண்டவர் கேட்பார், நம்மக்கிட்ட கேட்பார், உனக்கு குடும்பமாக இவங்களெல்லாம் கொடுத்தனே, அவங்கள நீ டேக் கேர் பண்ணிக்கிட்டியா? டேக் கேர் பண்ணுறதுனா என்ன? ஏதோ பண உதவி செய்கிறதோ இல்லை அவங்களுக்கு அது செய்கிறதோ அது மட்டும் கிடையாது. முக்கியமாக ஆண்டவர் அறியாத ஜனங்கள், ரட்சிக்கப்படாத ஜனங்களுக்கு ஆண்டவரை சொல்கிறது தான் அவங்கள மெயினாக, அவங்க ஆத்மாவை டேக் கேர் பண்ணணும் நம்ம. அதுதான் மெயினாக டேக் கேர் பண்ணுறது. அதை நம்ம செய்கிறோமா? ஏதோ இதை சொல்கிறதுனால நம்ம குடும்பத்துக்கு செல்ஃபிஷாக நான் என் குடும்பம் அப்படின்னு மட்டும் இருக்கிறதுக்காக நான் இதை சொல்லலை. முதல்ல அதை செய்வோம், அதோட கூட சேர்த்து அப்புறம் மற்றவங்களுக்கு செய்வோம். இப்போ சபை ஒரு குடும்பம்னு சொல்கிறோம். அந்த சபைக்குள்ளே நம்ம ஒருத்தர் ஒருத்தர் டேக் கேர் பண்ணுறோமா? நமக்கு அப்பாவாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும், அவங்க கூட பிறந்தவங்க எவ்வளோ பேர் அப்படிலாம் இருப்பாங்க. ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் இருக்காங்க. நான் அவங்களெல்லாம் யோசித்து நான் ஒவ்வொரு தடவையும் ரட்சிக்கப்படாமல் யாரெல்லாம் அந்த மாதிரி இருக்காங்களோ அவங்களுக்காகலாம் நான் நினைவு வரும்போது ஜெபம் பண்ணுவேன். ஆனால் அது பத்தாது, அது பத்தாது. அது நான் வந்து ஃபுல்லாக டேக் கேர் பண்ணிக்கிறதுக்கு கிடையாது. நேற்று ஆண்டவர் என்கிட்ட உணர்த்தினார். ஏதோ அப்பப்போ ஜெபம் பண்ணிட்டு நினப்பு வந்தப்போ ஜெபம் பண்ணிக்கிட்டு அப்படி விட்டுறதுனால அவங்கள்ட்ட என் அவங்கள வந்து ஆத்து ஆண்டவர் அண்டையோ இல்லை ஆண்டவர் ரட்சிக்கப்படும்படியாகவோ நம்ம செய்கிறோமா? இல்லை. எல்லா நேரத்துலையும் எனக்கு அந்த பாரம் இல்லை. அந்த மாதிரி உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் யாரை வச்சிருக்காரோ அந்த ரிலேஷன்ஷிப்பை ஆண்டவர் தோ பாருன்னு காமிக்கிற அளவுக்கு நடந்துக்க கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம க்ளோஸாக இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்குறாரு. சரியா? ஸோ அதை வச்சு தான் ஆண்டவர் இங்கே சொல்கிறாரு, ஸ்திரீயே. ஸோ இங்கே வந்து அவர் போகிறதுனால அதை சொல்கிறாரு. பட் நம்ம நமக்குரிய ரிலேஷன்ஷிப்பில் இல்லை, அதுக்கப்புறமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் வேலை ஸ்தலத்தில் இருக்கிறவங்க யாருக்காக இருந்தாலும் நம்மளுடைய கேரிங் ஆட்டிடியூடை, நம்மளுடைய அந்த பராமரிக்கக்கூடிய தன்மையை வெளிப்படுத்துகிறவங்களா நம்ம இருக்கணும். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து மூன்றாவதாக நம்ம பார்க்குறோம்.